நெறுதலுள் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தது இவ்வுலகு. இந்த உலகமானது நேற்று உயிருடன் இருந்தவரை இன்று இல்லாமல் செய்துவிட்டோம் என்ற அகந்தையாய் பெருமையாக கொண்டதாகும். இரங்கற் குறிப்புகள். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்களான திரு எஸ் மாணிக்கராஜ் அவர்கள் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு இ ரவிக்குமார் அவர்கள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், டாக்டர் வி தனராஜ் அவர்கள் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு வ சின்னசாமி அவர்கள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், டாக்டர் ஏ ராமகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி நாலு மூணு இருபத்தி நான்கு அன்றும், திரு கணேசமூர்த்தி அவர்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு சு சிவராமன் அவர்கள் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ச வேணுகோபால் அவர்கள் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ஆ கு சி அன்பழகன் அவர்கள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ராம வீரப்பன் அவர்கள் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திருமதி ரா இந்திராகுமாரி அவர்கள் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ஹெச் எம் ராஜு அவர்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு மோ பரமசிவம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஐந்து இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும் மற்றும் சி ராமநாதன் அவர்கள் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும் மறைவுற்ற செய்தியினை பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு எஸ் மாணிக்கராஜ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தாறாம் ஆண்டுகளில் நாங்குநேரி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றினார்கள். திரு இ ரவிக்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் பொன்னேரி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். டாக்டர் வி தன்ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் வந்தவாசி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் பணியாற்றினார்கள். திரு வ சின்னசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் சேந்தமங்கலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற பணியாற்றினார்கள். டாக்டர் ஏ ராமகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் அச்சரப்பாக்கம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறாம் ஆண்டுகளில் அமைச்சராகவும் நன்கு பணியாற்றினார்கள்.
திரு அ. கணேசமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் மொடக்குறிச்சி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் மக்களவை உறுப்பினராகவும் திறம்பட பணியாற்றியுள்ளார்கள். திரு சு சிவராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் சின்னசேலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். திரு ச வேணுகோபால் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் எண்பத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற பணியாற்றினார்கள். திரு ஆ கு சி அன்பழகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் பெரணமல்லூர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள். திரு ராம வீரப்பன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் திருநெல்வேலி தொகுதியிலிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் காங்கேயம் தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு மற்றும் தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் அமைச்சராகவும் திறம்பட பணியாற்றினார்கள். திருமதி ரா இந்திரகுமாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் நாட்றாம்பள்ளி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் அமைச்சராகவும் நன்கு பணியாற்றினார்கள். திரு ஹெச் எம் ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் உதகமண்டலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த முறையில் பணியாற்றினார்கள். திரு சி வேலாயுதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பத்மநாபபுரம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். திரு தா மலரவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் கோயம்புத்தூர் மேற்கு தொகுதியிலிருந்தும் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறாம் ஆண்டுகளில் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நன்கு பணியாற்றினார்கள். திருமதி தா ராசம்மாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் தலைவாசல் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். திரு மோ பரமசிவம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் வானூர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள்.
திரு சி ராமநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் விருத்தாச்சலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள். இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்கள் குறித்து குவைத் நாட்டின் மங்காப் என்ற இடத்தில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாட்டைச் சேர்ந்த துயரமும் கொள்கிறது. தமிழ்நாட்டிற்கு உடனடி அவர்கள் உத்தரவிட்டு உள்ளார்கள். இக்குவாடும் அவர்தம் குடும்பத்தினரையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று செய்ய வேண்டும் என்ற ரச கள்ள சாராயம் அருந்தியதின் காரணம் தெரிந்து.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இரங்கல் தெரிவித்து அந்த தீர்மானமானது சபாநாயகரால் வாசிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாஞ்சோலை விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று கோரி அது தொடர்பாக சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி Congress, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடிதம் கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்தி மறைவுக்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவித்து தீர்மானம்.
திரு நா புகழேந்தி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து பதினாறாவது சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றிய திரு நா புகழேந்தி அவர்கள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொணா துயரமும் கொள்கிறது. இனிய பண்பும் எளிமையும் தன்னகத்தே கொண்டவரான திரு நா புகழேந்தி அவர்கள் கட்சி பாகுபாடின்றி அனைத்து தரப்பினரும் நட்புணர்வு நட்புணர்வோடு பழகி அனைவரது நன்மதிப்பையும் பெற்றவர். அரசின் திட்டங்களை தனது தொகுதி மக்களுக்கு கொண்டு செல்வதில் மிகுந்த அக்கறை காட்டியவர். சமூக தொண்டாற்றுவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாழும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் ஒத்திவைக்கப்படுகின்றன. பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடும். வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.